நம்ம ரெண்டு பேரும் செத்துருவோமாடா, வீட்டுக்குள்ளே கதை சாத்திக்கிட்டு மாத்திரை இருக்கு, ப்ரெஷர் மாத்திரை திங்கிறேன், தின்னுட்டு நம்ம செத்துருவோமான்னு கேட்டோம். வேண்டாம்மா, நான் உனக்கு சம்பாரிச்சு போடுறோம்மான்னு.
எங்கெங்கேயோ நம்ம வீடு கட்ட போயிருக்கோம். இது மாதிரி இவ்வளோ பேரும் மக்களை சொல்லி இது மாதிரி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்னதில்ல.
யாரும் ஒற்றுமை இல்லைப்பா.
இவ்வளோ மக்களும் நின்று உதவி பண்ணது கிடையாது.
பாத்திரம்லாம் எடுத்து வைக்கிறாங்கன்னா
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களும் சொல்லுது, தங்கச்சி என்னமோ கேட்க முடியல அடிக்கடி, ஏன் என்ன பெத்த பெத்தன்னு கேட்க அப்படியா?
பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு.
ம்.
உனக்கு பிறந்தது நான் வேஸ்ட்டு அப்படின்னுச்சு.
ம்.
ஏன் என்னை பெத்தன்னு கேட்டுச்சுன்னு. அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், நான் சொல்லிக்க முடியாமல் இருந்தேன். வெளியில சொன்னா எல்லாம் பரிகாரம் பண்ணுவாங்க.
அம்மா, உங்களுக்கு என்னம்மா உதவி வேணும்?
எனக்கு ஏதோ ஒரு கறவை மாடு வாங்கி கொடுத்தாக்கா அதை மேய்ச்சி கிச்சு நான் வேலைக்கும் போக முடியாது. மூஞ்சி முழுக்க அலர்ச்சி மாரி வேற வந்துட்டு ப்ரெஷர் மாத்திரை திங்கிறான்.
கவலைப்படாதீங்க, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சங்கட்டமாக இருக்கான்னு நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனையோ பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. எத்தனை பேரில் யாருக்காவது ஒரு இறக்க மனசு வந்து யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு ஆடு மாடு வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து தர்றோமா, நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைகளை வச்சு பாதுகாத்துக்கலாம். ரெண்டு பிள்ளைகளையும் கவலைப்படாதீங்க.
அந்த அக்காளுகளுக்கு நீங்கள் எல்லாமே அழுதுட்டீங்க பார்த்தீங்களா?
நாங்கள் எல்லாம் அழுதுட்டோம். அவங்க கஷ்டம், அவங்க வீட்டுக்காரர் இறந்து ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுறாங்க.
சொல்கிறாங்களே, கதவு பூட்டிட்டு செத்துடலாங்கிறா பார்த்தீங்களா?
நான் தான் சொன்னேன், மாமி அப்படியெல்லாம் செய்யாதீங்க, உங்களுக்கு தேவையான வீடு வாங்கி தரேன், நான் சொல்லி தரேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபரோட அக்காவோட ரெண்டு மகன்களும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா மகன்களுக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். பாருங்க, இவங்க வீட்டுக்காரவங்க வந்து இறந்துட்டாங்க. இந்த பிள்ளைய வந்து சின்ன பிள்ளையிலே விட்டுட்டு ஒரு 5 வயசுலேயே விட்டுட்டு வீட்டுக்காரவங்க இறந்துட்டாங்க. இந்த சின்ன குடிசையில தான் வந்து இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போகிறோம். ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு பிள்ளை வந்து இப்போ எக்ஸாம்னால ஸ்கூலுக்கு போயிட்டு இவங்க மட்டும் தான் இப்போ லீவ் போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவும் அக்காவோட ரெண்டு மகன்களும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா குடும்பத்துக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அக்கா, எப்படிக்கா அண்ணன் எப்பக்கா இறந்தாங்க?
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க.
5 வருஷத்துக்கு முன்னாடியா? அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்க போது விட்டுட்டு இறந்துட்டாங்க. அதுலேருந்து ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நீங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கால் வலியெல்லாம் வந்துடும் வேலைக்கெல்லாம் போக முடியாது.
சரி, இப்போ எப்படி இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு காந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
கஷ்டமாக இருக்கு. சில நேரத்துக்குள்ள கூட கேட்டது நம்ம ரெண்டு பேரும் செத்துருவோம். என்னால முடியல, சம்பாரிச்சு போட நம்ம ரெண்டு பேரும் யாரும் செத்துருவோமா கதவை சாத்திக்கிட்டு கேட்டேன்.
எத்தனாவது பாப்பா படிக்கிற?
8வது. எனக்கு சொந்த ஜோதி கூட உதவி பண்ணல. நீங்க உதவி பண்றீங்க, உங்களுக்கு கோடி கும்பிட்டு நீங்க நல்லா இருக்கணும். நான் கேட்ட ஒரு வாரத்துக்கு முன்ன நம்ம ரெண்டு பேரும் செத்துருவோமாடா, வீட்டுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு மாத்திரை இருக்கு, ப்ரெஷர் மாத்திரை திங்கிறேன், தின்னுட்டு நம்ம செத்துருவோமான்னு கேட்டேன். வேண்டாம்மா, நான் உனக்கு சம்பாரிச்சு போடுறோம். 2 நாளைக்கு வேலைக்கு போனோம்னா 3 நாள் வீட்டில் படுத்திருப்பேன். ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்னால் வேலைக்கு கூட போக முடியாது. என் புள்ள ஆசைப்பட்டது கூட எதுவும் வாங்கி கொடுக்க முடியல. பிறந்த நாளுக்கு கூட ஒரு மிட்டாய் வாங்கி கொடுக்க முடியல என் பிள்ளைக்கு. நான் உன்னிட்ட பிறந்திருக்க கூடாதுன்னு என் பொண்ணு கேட்டுச்சு என்ன.
அக்கா நீங்கள் அழுகாதீங்க, கவலைப்படாதீங்க. எங்களுக்கு நம்ம மனசு சங்கடமாக இருக்குது. நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை தரத்துக்கு வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுவாங்க. உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வந்து செய்கிறாங்கக்கா.
சரி,
ஏம்மா உங்களுக்கு என்னம்மா உதவி வேணும்?
எனக்கு ஏதோ ஒரு கறவை மாடு வாங்கி கொடுத்தாக்கா அதை மேய்ச்சி கீச்சி நான் வேலைக்கும் போக முடியாது.
ம்
மூஞ்சி முழுக்க அலர்ச்சி மாரி வேறு வந்துட்டு ப்ரெஷர் மாத்திரை திங்கிறேன்.
ம்
அதனால ஏதோ கறவை மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த மாட்டை கறந்து கறந்து பார்த்து கறந்து பண்ணி.
அதை வச்சு கறந்து இந்த பிள்ளைகளை வந்து ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிறேங்கிறீங்களா?
இப்போ சின்ன பிள்ளையா இருக்குது, ஏதோ பார்த்து நாங்கள் இது பண்ணிக்கிறோம். பெரிய பிள்ளைய போக போக எனக்கு பயமாக இருக்குது. எப்படி இந்த பிள்ளைகள வச்சு நான் கரை சேர்க்கறது, பவுனு போட்டு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலை.
இதெல்லாம் நினச்சி தான் இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு மாத்திரை தின்னுட்டு செத்துருவோம் ஆமாம் கதை சாத்திட்டுன்னு சொல்லி கேட்டிங்களா அக்கா?
ஆமாம், அப்படி தான் கேட்டேன்.
கவலைப்படாதீங்க, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சங்கட்டமாக இருக்கான்னு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனையோ பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க.
அவங்க
எத்தனை பேரில் யாருக்காவது ஒரு இறக்க மனசு வந்து யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க.
செய்யணும், அது மாதிரி எங்களுக்கு செஞ்சாதான்
ஏதாவது ஒரு ஆடு மாடு வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து தர்றோமா, நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைகளை வச்சு பாதுகாத்துக்கலாம் ரெண்டு பிள்ளைகளையும்.
சரி.
கவலைப்படாதீங்க.
ஆ சரி.
இப்போ வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். வீட்டை போய் பார்ப்போம்.
ஆ
கொஞ்சம் நவருங்க. நவரு பாப்பா. ஓ, இதுக்குள்ளே தான் இருக்கிறியாம்மா ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு?
ஆமாம்,
அப்புறம் வீட்டுக்காரர் இல்லை, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அது என்னதான் பண்ண அந்த பொம்பளை பிள்ளைங்க தம்பி.
அண்ணா
இதுக்குள்ளே தம்பி இது வேறு ஒரு ஒட்டி கூட இல்லை தம்பி. இந்த சாக்கு பையில தம்பி இது பிள்ளைய துணியெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆமாம், இது என்ன சாப்பாடா?
ஒன்றும் இல்லை, என்ன இருக்குன்னு தெரியலையே, பார்க்கும். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கியா?
குழம்பு ரெடி ஆகிட்டு. ம்.
இந்த வீட்டை பிரிச்சுட்டு இப்போ கட்ட ஆரம்பிச்சிடலாம். அக்கா, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளெல்லாம் எடுங்க.
ஆ ஆ
குழம்பெல்லாம் அடுப்பில் இருக்குது, கை சூடு தாங்க முடியல எனக்கு.
சரி சரி
எல்லாத்தையும் வெளியில் எடுங்கக்கா. நாங்கள் இந்த இடத்துல பிரிச்சுட்டு கட்டி தரோம்.
சரி.
நல்ல வீடாக கட்டி தரோம். நீங்கள் பிள்ளைய வச்சுக்கிட்டு சங்கடப்படுறேன்னு நினைக்க வேண்டாம்.
நல்லா இருப்பீங்கப்பா. உங்களுக்கும் நன்றி, வீடு கட்டி கொடுக்குறவங்களுக்கும் நன்றி.
சரிம்மா சரிம்மா, கவலைப்படாதம்மா. இந்த இதெல்லாம் எடுங்க. அந்த உள்ளுக்குள்ளே ஆதார் கார்டு, இந்த ரேஷன் இதெல்லாம் வச்சு ரேஷன் கார்டெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் எடுத்துருங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க.
போய் எடுங்க.
அந்த பிரிக்கிறதுல இந்த குப்பையோட சேர்ந்து போய் நம்ம தேடணும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருங்க.
சரி, நான் எடுத்துட்றேன்.
நாங்கள் பிரிச்சுட்டு கட்டி தரோம். இந்த அக்கா அலுவலகத்தை பார்த்தா பக்கத்தில் இருக்கவங்க போல எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கட்டி கொடுங்க கட்டி கொடுங்க, ரொம்ப சங்கடப்படுறாங்கன்னு. இவங்க குடும்ப கஷ்டத்தை பார்த்துட்டு எல்லாருமே ஏதோ 5 10 கொடுத்து உதவி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்களையும் கேட்டால் தான் தெரியும் எப்படின்னு அவங்க குடும்பத்தை. அவங்கள கொஞ்சம் விசாரிப்போம் தம்பி.
அக்கா எப்படிக்கா குடும்பம் சொல்லல?
அண்ணா சொன்ன அவங்க பாவம் வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த 2 பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வீடே இல்லாமல் இருந்தாங்களா. அப்புறம் அந்த அக்கா அண்ணன் வந்து தான் ஏதோ ஒரு வீடு உதவி பண்ணி தரேன், உங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க. அதை வச்சு தான் நாங்கள் உள்ள நாங்கள்லாம் சொல்லி விட்டு ஒரு வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்பத்துக்குள்ள ஜாமான் சட்டு ஒரு பாத்திரம் பண்டம் வாங்கி தாங்கன்னு சொல்லி விட்டோம். அதுமாரி இப்போ கரெக்டாக எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அதாக்கா அந்த அக்காளுகளுக்கு நீங்கள் எல்லாமே அழுதுட்டீங்க பார்த்தீங்களா?
நாங்களெல்லாம் அழுதுட்டோம். அவங்க கஷ்டம், அவங்க வீட்டுக்காரர் இறந்து 2 பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு ரொம்ப
எல்லாருமே கஷ்டம், அவ்வளவு ஒரு கஷ்டம்.
அதான் சொல்கிறாங்கல்ல, கதவை பூட்டிட்டு செத்துடலாங்கிறான் பார்த்தீங்களா?
சங்கடப்படுறாங்க. செத்துடான்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன்,
செத்துறானா
என்னால தாங்க முடியலையா?
மாமி அப்படியெல்லாம் செய்யாதீங்க, உங்களுக்கு தேவையான வீடு வாங்கி தரேன், நான் சொல்லி தரேன்.
2 நாளைக்கு தான் நல்லா இருக்கும்.
ம்.
அப்புறம் உடம்பு முடியாம கிடக்கும்.
அதுக்கப்புறம் நான் உங்கள் வீடு ஒரு வாங்கி உங்களுக்கு ரெடி பண்ணி தர சொல்கிறேன் அந்த அண்ணனை.
காலை வலி
அந்த அக்காவை
ம்.
வேலை பார்த்து திங்கிறதுக்கு கூட வழி இல்லாம இருக்குது.
அந்த அண்ணன்ட்ட யூடியூப் சேனலை பார்த்து சொன்னோம்னா அவங்க நம்மளுக்கு ரெடி பண்ணி தருவாங்க.
ம்.
அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கி தரேன், நீங்கள் சாகுற நிலமையெல்லாம் போகாதீங்க, நாங்கள் ஊரில் உள்ள நாங்கள்லாம் பார்த்துக்குறோம்
நாங்க தான் அரிசி
ம்.
அப்படின்னு சொல்லி தான் ஏதோ உதவி பண்ணி பார்த்துக்குறோங்கண்ணா.
தவசை கொடுக்கறது.
பரவாயில்ல, ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்கீங்கக்கா அவங்களாம் சேர்ந்து.
ஆமாம்
நாங்க தான் அரிசி தவசை.
கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் நல்ல மனுஷன் இருக்கிறதுனால தான் அக்கா உயிரோட இருக்காங்க.
ஆமாம்.
இல்லை வந்து இல்லைன்னா அவங்க மன அழுத்தத்தில் தான் பொண்ணையே கேட்டிருக்காங்க, பெத்த பொண்ணையே 2 பிள்ளைகளையுமே.
இல்லைனாக்கா ரொம்ப ஆபத்து அவங்களுக்கு. இந்த பாப்பாவும்
ம்.
அவங்களுக்கும் உடம்பு முடியாம இருக்கு.
அப்பா இறந்தத கஷ்டத்துல ஒன்றும் பண்ண முடியாம இருக்குது.
ம்.
நீங்க தான் பார்த்து ஒரு உதவி பண்ணணும்.
ஒரு உதவி இந்த பிள்ளைங்க 2 பொம்பளை பிள்ளைங்களை வச்சு உதவி பண்றது ரொம்ப
சரிம்மா சரிம்மா. ஆனால் ரொம்ப கஷ்டம்தான்.
டீ கொடுக்க கூட வழி இல்லாம இருக்குது.
நன்றிண்ணா. நீங்க தான் வழி இல்லாம இருக்கு, நீங்க தான் பண்ணணும் உங்களுக்கு.
சங்கடப்படும் நீங்க தான் பார்த்து உதவி செய்யுங்க.
இவங்க குடும்பத்துக்கு செஞ்சாலே போதும்.
சரி சரி சரி.
பாருங்க எவ்வளோ வீடு கட்ட போயிருக்கிறோம்.
ஒருத்தருமே இல்லை, அனாதையா இருக்குது. அது யாருமே கிடையாது.
எனக்கு அதான் கஷ்டமா இருக்கு. நாங்களே சொல்றோம்னா பார்த்து ஏதாச்சும் ரெடி பண்ணி நல்லபடியா வைங்க.
ரொம்ப அதை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதனால தான் உங்களை கெஞ்சி நாங்க சொல்றோம். அதை பார்த்து அதுக்கு செஞ்சு கொடுங்க.
ஏதாவது ஒரு உதவி பண்ணுவோம். ஒரு மாட்டை வாங்கி கொடுத்தா
பரவாயில்ல, இங்க உள்ளவங்க எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்றாங்க.
ஏம்மா என்ன அக்கா ரொம்ப சிரமந்தான்?
சிரமந்தான், கஷ்டம்தான். அது புருஷன் சத்துல இருந்து சிரமந்தான்.
ஆ.
வைத்தியம் பார்க்க கூட அதுக்கு நீதி கிடையாது.
ம்.
2-3 நாளாக குழம்பு வைக்கலை.
ம்.
அப்போ தாயும் பிள்ளையும் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வயித்தெரிச்சலான கொடுமை தான்.
அதான் பாருங்க, முந்தா நாள் வந்தப்போ ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுருந்தாங்க. இப்போ அதே கருவாட்டு குழம்பு தான் இப்போ இன்றைக்கும் சுட வைக்கிறாங்க. ஆ, 3 நாளாக ஆச்சு குழம்பு வச்சு.
3 நாளாக அது என்னோட குழம்பு வச்சு நம்ம பார்க்க வந்த அன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு வச்சது.
ம்.
இன்னமும் அதை சூடு அடுப்பில் போய் சூடாக இருக்குது.
வேலைக்கு போனவன் தான் திரும்பி வாரான் 3 மணிக்கெல்லாம்.
ம்.
வேலைக்கு போனவங்க தான் குழி வெட்டுறதுக்காக போனாங்க.
ம். சரி, குழி வெட்ட போய் அவருக்கு குழி வெட்டுற நிலமை ஆயிடுச்சு. ஆ.
அழுவுறத பார்த்தா எனக்கு ஒன்றும் தாங்க முடியலம்மா. சரிம்மா, அழுவாதீங்க. உங்களுக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க, வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி வீடை பிரிச்சுட்டு கட்டி கொடுத்துருவோம். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கம்மா. எங்கெங்கேயோ நம்ம வீடு கட்ட போயிருக்கோம். இது மாதிரி
யாரும் ஒற்றுமை இல்லைப்பா.
இவ்வளோ பேரும் மக்களை சொல்லி இது மாதிரி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்னதில்லை. இவ்வளோ மக்களும் நின்று உதவி பண்ணது கிடையாது.
பாத்திரம்லாம் எடுத்து வைக்கிறாங்க.
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
அப்படியே ஒரு நிழல்ல ஒரு இடமா தனியாக வைங்கம்மா.
அந்த பக்கம் கொண்டு போயிருங்க வெளியில.
அந்த பக்கம் கொண்டு போய் எட்டி வைங்க.
பரவாயில்லண்ணா, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்திருக்காங்க அவங்க.
அழுகாதீங்க, போய் எடுத்துட்டு வாங்க, எல்லாத்தையும் எடுங்க.
இந்த மாதிரி தான்மா கஷ்டப்படுற மக்களை எங்களுக்கு தெரியப்படுத்தினா எங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுறோம். தெரிய மாட்டேது, எங்களுக்கு தெரிஞ்சால் தானே தெரியும். நாங்கள் எங்களுக்கு தெரியும்.
நல்லா இருப்பாங்க அந்த குடும்பம்.
கவலைப்படாதீங்க, வீடியோ பார்க்குறவங்க உதவி நிறைய பேர் பண்ணுவாங்க.
இந்த அக்கா வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் ஒண்டியாக இருக்காங்க. புள்ள வீட்டுக்காரர் இல்லை, பிள்ளைகளை வச்சுட்டு ஜனபுரம்னா அவங்களும் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்காவோட வீட்டுக்காரவங்க இறந்துட்டாங்க. சிங்கப்பூர் அன்புலத்துலேருந்து அடுத்த மாதம் வந்து கருவாட்டு கடை வச்சு கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
அக்கா, அடுத்த மாதம் நீங்கள் கருவாட்டு கடை காயிறீங்க, கிளம்புங்க. நல்ல ஒன்று உங்களுக்கு என்ன தான் கண்டிப்பாக உதவி பண்ணுறீங்களா? அவங்களே சிரமத்தில் இருக்காங்க.
அவங்க இருந்து அடுத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்களா திரும்பி கண்டிப்பாக.
சரி போங்க போங்க.
சரி போய் எல்லாம் எடுத்து கொண்டு வைங்க அக்கா. ஏம்மா துணியை வச்சு பிடிச்சிக்கங்க. 3 நாளாக தம்பி இந்த கருவாட்டு குழம்பு வச்சு இன்னும் வச்சுருக்காங்க.
இப்படி ஆளுக்கு வரேன்.
வாங்க எல்லாரும்.
வீட்டோட அளவு அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
எத்தனையோ பேருக்கு ஒரு 5-6 வருஷமா வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் தம்பி. இது மாதிரி பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்து யாருமே இது மாதிரி உதவி பண்ணதில்லை. இந்த மாதிரி குழி வரையும் அது போல நின்று நோண்டி கொடுக்குது. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு சிரமத்தில் இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க, குழியெல்லாம் போட்டாச்சு. இப்போ கால் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாறை கொடுத்துக்கோங்களா. எடுக்கணும், கீழே போகணும். காலெல்லாம் போட்டாச்சு. அடுத்து வளக்கம்பு போட்டுக்கலாம். இது போடுங்க, பார்த்துக்கோ. கீழே தூக்கி போடுங்க.
வீட்டுக்காரங்க வந்து கம்புக்கு ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மோட்டு மரம் கட்டுறதுக்கு கம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வழக்கம்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மோட்டு மரம்லாம் கட்டிட்டாங்க. இப்போ சாத்து மரம் தச்சிட்டு இருக்கிறாங்க. சாத்து மரம்லாம் எல்லாம் தச்சாச்சு. அடுத்தது வரிச்சி கம்பு கட்ட போகிறோம்.
ஆனந்தி, இந்த வெயிலில் கொண்டாந்து எங்களை விட்டுருக்கிய நியாயமா?
வெயில் பட்டைய கிளப்புது.
வெயில் பட்டைய கலப்புதாப்பா.
பனி கடுமையான பனி, அதுக்கு தகுந்த மாதிரி வெயிலும் கடுமையாக இருக்குது. மரம்லாம் தச்சு முடிச்சுட்டு வரிச்சு கம்பு கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
என்ன ஏற்றுங்க, அப்படி வச்சு கட்டுங்க.
சாத்து மரம்லாம் போட்டு தைச்சாச்சு. அடுத்தது கிட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மரம்லாம் தைச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
கரெக்டாக அங்கே ஓரமாக வச்சு விடுங்க.
அப்போ அந்த கட்டை கீத்து எடுத்துகிட்டு போ. ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். அடுத்த பக்கம் போட போகிறோம்.
ஒரு பக்கம் கீத்து போட்டாச்சு, ரெண்டாவது பக்கம் கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
ஊற்றவா கொஞ்சம் பாருங்க. ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது மோடு கட்டணும்.
கொண்டாங்க கொண்டாங்க,
ஒரு முக்கால் கிட்ட இருங்க. மரத்தை விட்டு கட்டுறதா அப்படியே சுற்றி ஓடுறதா?
ஆ மோடு கட்டுறோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் யார் கட்டுறீங்க?
நானும் மோடு முடியாதானோ
நானும் அத்தானும் கட்டுறேன்னு சொல்லுங்க.
இருங்க. ஒரு கயிறு கொடுங்க.
பாருங்க, கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது மோடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
தம்பி
ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காருங்களா? என்னாச்சு?
குழு குழுன்னு இருக்குது தம்பி இந்த வெயிலுக்கு.
ஆ
அதனால மோட முடியாதனோட நானும் சேர்ந்து உட்காந்துட்டேன். மோடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. அடுத்து தார் பாய் போட போகிறோம். இந்த பக்கம் வாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. 4 பக்கெட்டு வரைஞ்சாச்சு. இப்போ ஃப்ரெண்டில் வரைச்சிக்கிட்டு இருக்கோம். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறோம். மாயாண்டி பூஜாரி தான் வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாரு. ஊற்றுங்க ஊற்றுங்க, நல்ல நேரம் ஊற்றுங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள போய் பார்க்கலாம்.
திறந்து விட அனுப்பி போய் பார்ப்போம்.
பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு.
என்ன மட்டமே தண்ணி அப்போ தான் செட் ஆகலன்னு தரேன்.
அக்கா, வீடு எப்படிங்கக்கா இருக்கு?
மழையிலையும் தண்ணிலையும் கிடந்தோம். நல்லா இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்துருக்குறீங்க. இப்போ நல்லாயிருக்கு.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அக்காட்ட சாவி கொடுத்துடலாம்.
இப்போ போய் வாங்கி எங்கள் சாவி.
ரெண்டு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி.
இன்னைக்கு சிறப்பாக இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட்டு, துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வள்ளி அக்காவோட 2 மகன்களும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வள்ளி அக்காவுக்கும் வள்ளி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்து.
மனமார்ந்த வாழ்த்து.
வள்ளி அக்காவோட பையன்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தொடர்ந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் தொடர்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தொடர்ந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அக்கா வீடு கட்டி கொடுத்து பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, சந்தோஷமா இருக்குதுங்களா?
சந்தோஷமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி ஒழுகுன வீட்டில் தான் நான் இருந்தேன். 2 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டமாக இருக்கும். ஒழுவுக்குள்ள சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டுட்டு வீடு வீடாக போய் படுத்திருந்தோம். இப்போ நல்ல விதமாக வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி கொடுத்தவங்க, நான் இந்த சாமானா என் வீட்டுக்காரவங்க இருந்தப்போ தான் இந்த இவ்வளோ சாமானை நான் பார்த்துருப்பேன். இப்போ இந்த இவ்வளோ சாமானை வாங்கி கொடுத்து எனக்கு வீடு கட்டி கொடுத்தவங்க நல்லா இருக்கும். இந்த வீடு கட்டி கொடுத்தவங்க அக்கா, அக்கா வீட்டு பிள்ளைங்க 2 பசங்க எல்லாரும் இந்த குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும். ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வேலை வெட்டிக்கு கூட போகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு நாளைக்கு வேலைக்கு போனாக்கா போகவே முடியாது. என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ நான் என்னை வந்து பார்த்துட்டு இந்த வீடு கட்டி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
பக்கத்து வீட்டாக்காலும் சொல்லுது, தங்கச்சி என்னமோ கேட்க முடியல அடிக்கடி, ஏன் என்ன பெத்த பெத்தன்னு கேட்க அப்படியா?
பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு.
ம்
உனக்கு பிறந்தது நான் வேஸ்ட்டு அப்படின்னுச்சு.
ம்
ஏன் என்னை பெத்தன்னு கேட்டுச்சுன்னு அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன். நான் ஒன்றுமே சொல்லிக்க முடியாமல் இருந்தேன். வெளியில் சொன்னா எல்லாம் பரிகாரம் பண்ணுவாங்க. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா எவ்வளோ சொந்த ஜாதி இருந்தாலும் அவங்க அவங்க குடும்பத்தை தானே பார்க்குவாங்க, என்னை பார்க்குவாங்களா? நான் யாருக்கிட்டையும் போய் எதுவும் காசுக்கு நிற்க முடியுமா? அதுக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னை பார்த்துட்டு வீடு கட்டி கொடுத்தவங்க புள்ள விட்டு அனைத்தும் நல்லா இருக்கணும்.
ஆமாப்பா, பர்த்டேவுக்கு என்ன ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்கலையாம்மா?
ம். எங்களெல்லாம் வளர்க்குறதுக்கு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள்.
சரி பாப்பா, பார்க்குறவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அதான் அம்மா அதான் மாடு கறவை மாடு கேட்டிருக்காங்க. சரிக்கா, உங்களுடைய அந்த வீடியோ பார்த்துட்டு யார் மனசுலேயாச்சும் இந்த உங்கள் மேலே பாவப்பட்டு கறவை மாடு கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கொடுக்க சொன்னால் கண்டிப்பாக செய்கிறோம்.
சரி.
பாருங்க, அந்த பிள்ளையும் பாருங்க, அந்த அக்காவையும் பாருங்க, அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க.
பாவமாக இருக்கியா குடும்பம்னு நினச்சா.
இந்த ஊர்க்காரவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எல்லாருமே பக்கத்து பக்கத்து வீடு எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்றாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டத்துலயும் இருக்கிறாங்க. டெய்லி ஸ்கூல் போயிட்டு இருக்கிறியா பாப்பா? கவர்மெண்ட் ஸ்கூலா? நல்லா படிச்சுக்க, அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நல்லா படிச்சுக்க. பின்னாடி ஏதாச்சும் உனக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க படிப்பு செலவுக்கு எதுவும் உதவி பண்ணுவாங்க. நல்லா படிச்சுக்க. இப்போ உனக்கு ட்ரெஸ்ஸு கேட்டுக்கிட்டு இருந்தில்ல, பாரு ஒரு அக்கா வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் நீ போட்டுக்க. உங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு வீடு கட்டுறப்பையும் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. பாருங்க, இவங்களுக்கு பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு கூட இங்கே உள்ளவங்க எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க பாருங்க. அவ்வளோ ஒரு சங்கடத்துல இருக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தூக்குங்க, ஈஸியாக இருக்கும்.
காய்கறி அது அள்ளி போட தெரியும் அதுல.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.